கோவை மாவட்டம் உடுமலை அருகே மாரடைப்பு ஏற்பட்டு இறந்ததாக கூறி அடக்கம் செய்யப்பட்ட நபரின் உடலை மீண்டும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்ததில் கொலை செய்யப்பட்ட திடுக்கிடும் தகவல் அம்பலமாகியுள்ளது. விசாரணையில் தெரிய வந்த அதிர்ச்சி தகவல் என்ன?
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்துள்ள வேடப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் 37 வயதான துர்கேஸ்வரன். இவர் மது போதைக்கு அடிமையானவர் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் மறுநாள் அதிகாலை வீட்டின் முன் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். அதிக மதுபோதையால் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்திருக்கலாம் என்று நினைத்த குடும்பத்தினர் அவரது உடலை போலீசாருக்கு தெரிவிக்காமல் புதைத்து விட்டனர். இந்த நிலையில் துர்கேஸ்வரனின் இறப்பு சான்றிதழ் வழங்குவதற்காக கிராம நிர்வாக அலுவலர் துர்கேஸ்வரனின் குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போதுதான் உயிரிழப்பு எப்படி நேர்ந்தது என்பது குடும்பத்தினருக்கே தெரியவில்லை என்பது தெரிய வந்தது. இதனால் சந்தேகமடைந்த கிராம நிர்வாக அலுவலர் பிரபு மடத்துக்குளம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இதனையடுத்து கடந்த 2 நாட்களுக்கு முன்பு புதைக்கப்பட்ட துர்கேஸ்வரனின் உடலை தோண்டி எடுத்து ஆய்வு செய்ய முடிவு செய்யப்பட்டது. முறையான அனுமதி பெற்று மடத்துக்குளம் தாசில்தார் பானுமதி, உடுமலை டிஎஸ்பி சுகுமாரன் முன்னிலையில் துர்கேஸ்வரனின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது. முதற்கட்ட ஆய்வில் துர்கேஸ்வரன் தலையில் பலமாக அடிபட்டதால் உயிரிழந்திருக்கிறார் என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. அவரை யாரோ உருட்டுக்கட்டையால் பலமாக தாக்கியிருப்பதாக மருத்துவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் அதே ஊரைச் சேர்ந்த 45 வயதான ராமேஸ்வரன் என்பவருக்கும் உயிரிழந்த துர்கேஸ்வரனுக்கும் முன்விரோதம் இருப்பதை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். ராமேஸ்வரனை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டபோது நடந்தது என்ன என்பது தெளிவாக தெரிய வந்தது. சம்பவத்தன்று இரவு மது போதையில் இருந்த துர்கேஸ்வரனிடம் ராமேஸ்வரன் பீடி கொடுக்குமாறு கேட்டுள்ளார். இருவரும் மது போதையில் இருந்ததால் ஒருவருக்கொருவர் தகாத வார்த்தைகளால் பேசிக்கொள்ள ஆத்திரமடைந்த ராமேஸ்வரன் அருகில் கிடந்த கட்டையை எடுத்து ஒரே அடியாக ஓங்கி தலையில் அடித்துள்ளார். இதில் சுருண்டு விழுந்த துர்கேஸ்வரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது விசாரணையில் தெரிய வந்தது. ராமேஸ்வரன் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதிக மது போதையில் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்ததாக நினைத்த நபர் கொலை செய்யப்பட்டு இறந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.